அதுக்கப்புறம் டப்பிங் தான் வரல. அது ஏன்னு எங்களுக்கு இப்போ வரையும் தெரில. நாங்கள் நிறையா பேர் கால் பண்ணோம். ஃபர்ஸ்ட் டைமுக்கு அப்புறம் செகண்ட் டைம் எங்கள் ஃபோனை அட்டன் பண்ணுறது இல்லை. ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இல்லை, பத்து மாதம் அவரோட டப்பிங்காக நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒன்றரை வருஷத்துல ரிலீஸ் பண்ண வேண்டிய படம் வருஷத்துல ரிலீஸ் பண்ண வேண்டிய எங்கள் படம் மூணு வருஷத்தை தொட்டிருக்கு. அதில் ஒரு வருஷம் மகேஷ் அண்ணனால தான் அவர் டப்பிங் வரல, ப்ரொமோஷனும் வரல. எங்களை மாதிரி சின்ன படம் எடுக்கிறவங்க ஒரு நோன் ஃபேஸ் ஆர்டிஸ்ட்டை படத்துல ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, அவங்க மூலமா எங்க படத்துக்கு கொஞ்சம் மக்கள்கிட்ட போய் சேர ஈஸியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். ஃபைனலா அவர் எங்களுக்கு எந்த ப்ரொமோஷனுக்குமே ஹெல்ப் பண்ணல. ஏன் வரலன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க எல்லாருமே கால் பண்ணி பார்த்துட்டோம்.
சார் சார் நீங்க இது இருக்கிறது பெரிய அலிகேஷன், சரிங்களா? ஒன்றரை வருஷம் அவரால் தான் படம் நின்று போச்சுன்னு சொல்றது வந்து அவர் சைட்ல இருந்து ஏதாவது நாங்க கேட்டிருந்தா நீங்க அதை ஒத்துப்பீங்களா?
தாராளமா நீங்க அவர்கிட்ட கேளுங்க. நாங்க ஃபோன் பண்ணிட்டு அப்புறம் ஒருத்தவங்க டப் முடிக்காம படத்தை என்ன பண்றது?